வணக்கம், M M Interiors and Wood Works. இப்போ நம்ம வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் டேபிளுக்கு வந்து Pop-up box fit பண்ண போகிறோம். இந்த பாப்பா பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சில பாக்ஸ் எல்லாம் மேலால் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் அழுத்தினா உள்ளே போயிடும். இது இந்த பாக்ஸ் வந்து ஃபிட்டிங் பண்ணுறோம். எப்படி ஃபிட்டிங் பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஓகே, அப்படியே நம்ம இப்போ ஸ்கொயர் கட் பண்ணியாச்சு மெஷர்மெண்ட்டுக்காக. இது வந்து ஒன்று தான் பிளான் பண்ணது, இப்போ ரெண்டாக போட போட வேண்டியதாக போச்சு. பாருங்கள், இப்படி தான் பண்ண இது வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். எப்படி இது பார்த்தீங்கன்னா இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி ப்ளக் பண்ணிவிட்டு நம்ம லேப்டாப்பெல்லாம் இப்படி யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி இப்படியே மடித்து வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் டேபிள், ஒர்க் ஸ்டேஷன் இதிலெல்லாம் வந்து நார்மலாக போடுற சுவிட்ச் பாக்ஸ் போடுறத விட இந்த மாதிரி பாப்அப் பாக்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரீமியமாக இருக்கும் பார்க்குறக்கு. அதனால் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். அதுமா வந்து ஒர்க் ஸ்டேஷன், கான்ஃபரன்ஸ் டேபிள் அனைத்து வகையான இன்டீரியர் ஒர்க்குக்கும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். M M Interiors and Wood Works contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.